வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வெளியிட்ட நிதி அறிக்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு இந்த நிதி அறிக்கை நமக்கு சாதகமாக இருக்குது, தமிழக மக்களுக்கு அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில திட்டங்கள் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சில திட்டங்கள் உண்மையாகவே நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான திட்டங்களை கூட அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க நிதி அறிக்கைக்குள்ளே போயிடலாம். இந்த திட்டத்தில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சது இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே வர்றதுல எல்லாத்தையுமே அவங்க கண்டினியூ பண்ணிட்டு தான் வராங்க. அதையும் தாண்டி இங்கே இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த முக்கிய நகரங்களில் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு பெண்களுக்கான விடுதி, அதாவது தோழி விடுதி அப்படிங்கிற பேரில் விடுதி கட்டுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. இது வேலைக்கு போகிறவங்களுக்கும் இல்லை வெளியூர்லேருந்து வந்து தங்கி படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இலவச பேருந்து மோஸ்ட்லி நகரத்துக்குள்ளார எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னும் மலைவாழ் இடத்துல இருக்கிற, அதாவது கொடைக்கானல், நீலகிரி மலை அப்படிங்கிற மாதிரியான இடத்தெல்லாம் வந்து இன்னும் லான்ச் பண்ணலையாட்டுது. ஸோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியும் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பெண்களுக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்ல, 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கறது, அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,720 கோடிங்க. அதாவது இந்த உரிமை தொகை ஒரு குடும்ப பெண்ணுக்கு ஒரு மாதம் மாதம் 1000 ரூபா போகுது இல்லைங்களா, இது இந்த வருஷத்துக்கு மட்டுமே 13,720 கோடி அப்படின்ட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருந்தாலும் கூட இதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்ட்டு தோணுது. என்ன அப்படின்னா, இங்க 1000 ரூபா கொடுக்கறது ஓகே தான், ஆனா இதன் மூலியமா பயனடைகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் அவங்கள எத்தனை வருஷத்துக்கு இலவசம் இல்லை உரிமை தொகை இல்லை ஊக்கத்தொகை உதவித்தொகை அப்படின்ட்டு அவங்கள எதிர்பார்க்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் மோட்டிவேட் உருவாகிற மாதிரி இல்லைன்னா சுய தொழில் செய்கிற மாதிரியான வேலைகளை உருவாக்கி தரலாமே அப்படிங்கிறதான் என்னோட கேள்வியும் கூட. இன்னும் சொல்லப்போனால் 13,720 கோடி இருக்கிற அந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு ஒரு தொழிற்சாலையோ இல்லை வேலை வாய்ப்பு வேற ஏதாச்சும் ஒரு விதத்துலையோ நம்ம உருவாக்கலாமே. அப்படி உருவாக்குனா இன்னும் இதை விட ஒரு குடும்பத்துக்கு 1000 அப்படிங்கிறது 10,000 20,000 வகையில கூட ஒரு தொழிற்சாலை உருவாக்கணும்னா அங்கே வேலைக்கு போனோம்னா ஈட்ட முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இங்கே இலவசத்துக்கு நான் கொஞ்சம் எதிர்ப்பாக மட்டும்தான் சொல்கிறேன். ஆனால் இந்த ஊக்கத்தொகை, உரிமைத்தொகை அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எண்ட் ஆஃப் the மந்த்தில் பார்த்தா ஏதோ ஒரு செலவில் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீங்கள் வேற தொழிற்சாலையில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக ஒருத்தங்களுக்கு வேலையும் கிடைச்ச மாதிரி இருக்கும், நிரந்தர வருமானம் வர மாதிரி இருக்கும். நம்மளுடைய தொழிற்சாலையோ இல்லை நீங்கள் ஏற்றுமதி பண்ணுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய கண்ட்ரி மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழகத்துக்கு ரொம்ப அது ப்ளஸ் பாயிண்டாக அமையும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே 10,000 மகளிர் குழு உருவாக்குறதுக்காக அதுவும் ஒரு சிறப்பு நிதியை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இங்கே மகளிர் குழு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் கிராமப்புறங்களில் இந்த விஷயம் நடக்கிறது ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்ல வரேன். அதுக்கடுத்ததான் இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, இங்கே உயர்கல்வி பயில்றதுக்கு மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு எல்லாமே இலவசம். நீங்கள் தங்குற விடுதி, படிக்கிற படிப்புக்கான செலவு, புக்கு வாங்குறது, எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்ட்டு எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் வந்து படித்தா மட்டும் போதும் அப்படிங்கிற அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. மற்றவங்களை படிக்கிறதுக்கு இது உந்து சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு திட்டத்தை நம்ம ரொம்பவே வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்ததாக கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிற பேரில் 8 லட்சம் பேர் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக குடிசையில் இருக்கிற நம்பர்ஸ்களை தேர்ந்தெடுத்து காங்கிரீட் வீட்டுக்கு மாற்றணும் அப்படிங்கிற மூலிமா இது ஒரு செயல் திட்டம் நடத்துகிறாங்க. இது எந்த அடிப்படையில் செயல்படுத்த போகிறாங்க அப்படின்னு தெரியல. பட் இது நடைமுறைப்படுத்தினாலும் நல்லதுதான். ஏன்னா இன்னும் பல கிராமங்களில் குடிசையில் இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஒரு திட்டத்தையும் வரவேற்கிறேன். ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இங்கே 6th 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு, ஸ்டூடெண்ட்டுகளுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இங்கே ஆல்ரெடி குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதுக்கே 13,720 கோடி செலவாகுது அப்படிங்கிறப்ப இதன் மூலிமா 1 லட்சம் கோடி பெண்மணிகள் பயனடைகிறாங்க. அதே மாதிரி இங்கே ஸ்டூடெண்ட்டுக்கும் இது மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா இங்கே நல்லது தான். படிப்பு ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்துல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் நம்மளுடைய தமிழகம் இப்போதைக்கு 8,33,000 கோடி கடனில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான இலவசம், ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்கிறதுல மட்டும் எனக்கு ரொம்பவே டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே படிக்கிற பசங்க கையில் காசு கொடுத்தா அது எந்த நிலையில செலவாகும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அப்படி இருக்கிறப்ப அவங்க கையில் போக வேணாம டைரெக்டாக பேரண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். அப்படி நான் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறேன்னா, இப்படி கொடுக்கறத விட்டுட்டு மற்றவங்களுக்கு இல்லைன்னா மற்ற விஷயங்களில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமே. ஒரு தொழிற்சாலையோ ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் வேலை வாய்ப்பு இல்லாமல் இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கலாமே அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது வேலை வாய்ப்புக்காகவும் இங்கே ஒரு ஸ்கீம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இங்கே அதாவது தஞ்சாவூர், சேலம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி இது எல்லா மாவட்டத்திலையுமே ஒரு டைட்டில் பார்க் கொண்டுட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு திட்டம் ரொம்பவே வரவேற்கக்கூடியது தான். ஏன்னா எல்லாருமே சென்னையை நோக்கி படையெடுத்து போடுறப்ப எல்லாமே மக்கள் வலிஞ்சு நிறையிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கண் கூட பார்க்குறோம். அதே IT park இந்த மாதிரியான ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பொருளாதாரமும் உயரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால் இந்த ஒரு பாயிண்ட் வரவேற்கக்கூடியது தான்.
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆராய்ச்சி படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு மானியம் தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வரவேற்க தான் செய்கிறோம். அதுக்கடுத்ததாக கிளம்பாக்கத்திலிருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காகவும் இல்லை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பாக்கம் வரத்துக்காகவும் மெட்ரோ அமைக்கிறதுக்கு அந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி வட சென்னைக்கு 1000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக, பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நிறைய விஷயங்களுக்காக, நல்ல திட்டத்துக்காக இந்த ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி இருக்கிறாங்க. அது நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த ஆட்சியில தான் இது நடக்குதா, இல்லை ஒவ்வொரு முறையும் இது மாதிரி பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்த உங்களுக்கே தெரியும். அப்போ கடந்த இத்தனை வருஷமாக என்ன பண்ணுனாங்க, இன்னும் அந்த நிலம் அப்படியே இருக்கே அப்படின்ட்டு ஒரு கேள்வியும் எழும்ப தான் செய்யுது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் ஒரு விண்வெளி உந்து சக்தி பூங்கா அப்படின்ட்டு ஒரு விஷயமும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் என்னை பொறுத்தளவுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லுவேன். இதை மட்டும் இல்லைங்க, இதை அறிவித்த தங்கம் தென்னரசு அவர்கள் இதோட நிறுத்திக்காம இன்னும் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே 245 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க நிதி. இது எந்த அளவுக்கு செயல்பாட்டில் இருக்கு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளும் கிராமத்துல தான் இருக்கிறோம், அது வருதா என்னன்னு நமக்கு இன்ன வரையுமே புலப்படலை. இதுக்காக இத்தனை கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதையும் தாண்டி 1000 ஆண்டு பழமையான கோயில்களுக்கு 100 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. 1000 ஆண்டு பழமையான கோயில்களுக்கு மறுபடியும் பராமரிப்பு செய்யறதுக்கும் அதை மேலே எப்படி உயர்த்தி போகணும் அப்படிங்கிற செலவுக்காகவும் சீர்திருத்தங்களுக்காகவும் 100 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தொல்குடி மலைவாழ் மக்களுக்கு 1000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வையும் மென்மேல கொண்டுட்டு வரதுக்காக இந்த ஒரு விஷயமும் ரொம்ப நல்ல விஷயமா மட்டும்தான் பார்க்கப்படுது. அதையும் தாண்டி தீவுத்திடலில் ஓப்பன் தேட்டர் ஒன்று அமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கடற்கரை பாதுகாப்புக்காக 450 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஏன்னா நம்மளுடைய கடற்கரை அப்படிங்கிறது ரொம்ப நீளமானது, ஆசியாவிலே செகண்ட் பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பண்ணுறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்ததான் இந்த ஒரு விஷயம்தான் என்னை ரொம்ப கேள்வி கேட்டுகிட்டே இருக்கு. ஏன்னா எல்லா வருஷமும் சரி இந்த அடையாறு, கூவம், கொசந்தலை அப்படிங்கிறது சீரமைக்கிறதுக்காக, இந்த ஆறுகளை சீரமைக்கிறதுக்காக வருஷ வருஷம் 1500 கோடி பக்கமாக எல்லாமே செலவு பண்ணுறாங்க. இந்த வருஷமும் 1500 கோடி இதுக்காக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த இடம் அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அப்ப இதுக்காக வருஷ வருஷம் ஒதுக்கப்படுற அந்த 1000 கோடி, 1000 சில்லற கோடியெல்லாம் எங்க போகுது, எதுக்காக செலவினப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியல.
இப்பயும் அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த இடம் அப்படியே தான் இருக்குது. அப்புறம் எப்படி இங்கே இதுக்கு 1000 கோடிக்கு மேலே ஒதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த காசுலாம் என்ன ஆகுது அப்படிங்கிற கேள்வி நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உருவாக தான் செய்யுது. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அப்படிங்கிறதுல 500 கோடி வந்து ஒதுக்குறாங்க. இது ஆல்ரெடி இப்போ பேருந்துக்கு இலவச பெண்கள் போகிறாங்கல்ல, அதில் எந்த அளவுக்கு ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் பேருந்து ஆல்ரெடி ரொம்ப நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. அந்த போக்குவரத்து துறை அப்படிங்கிறது ரொம்ப நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. அதுக்கு ஒதுக்குற மாதிரியே தான் இதுலேயும் விவசாயிகளுக்கு 500 கோடி இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விவசாயிகள் உருவாக்கின நெல் பணிகளை, நெல்லையோ இல்லை மற்ற விளைபொருட்களையோ சரியான முறையில் பாதுகாத்து அவங்க கொண்டுட்டு போய் ஏற்றுமதி பண்ணுறாங்களா இல்லை மக்களுக்கே கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. இங்கே பெரும்பாலானுடைய அந்த சேமிக்கிற கிடங்கு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்பவே மோசமான நிலையில தான் இருக்குது. நிறைய பதிவில் பார்த்துருப்போம். இன்னும் சொல்ல போனால் அந்த விதை நெல்கள் எல்லாம் மழையில நனைஞ்சி விதை நெல்லாம் அதாவது முளை கட்டி வந்துடும். அந்த அளவுக்கு இருக்கிற சூழ்நிலை தான் நம்மளுடைய சேமிப்பு கிடங்குகள் இருக்குது. ஸோ அதனால் இங்கே விவசாயிகளுக்கு பண்ணுறதை விட அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை ஏற்றுமதி பண்ணால் மட்டும்தான் இங்கே இந்த மின்சாரத்துறையில் வர பிரச்சனையை குறைக்க முடியும், அதாவது கடனை குறைக்க முடியும் அப்படின்ட்டு நான் சொல்ல வரேன். அதையும் தாண்டி இங்கே 5000 ஏரியை சீரமைக்கிறதுக்காக 500 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த 5000 ஏரியும் வருஷம் வருஷம் சீரமைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்காக கோடிக்கணக்கில் ஒதுக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்பயும் இங்கே ஏரிகள் தூர்வாடப்படுதா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே கடமைக்குன்னு நாலஞ்சு பொக்லிங் வண்டி எடுத்துட்டு வந்து மண் அள்ளி கரையில போட்டுட்டு சீரமைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடுறாங்க. மீதி எல்லா செலவுமே மற்ற செலவுக்காக பண்ணிடுறாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஏரியும் குளமும் சரி அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் மழை பெய்கிற எல்லா மழையும் பார்த்தீங்கன்னா கடல்ல தான் முக்கால்வாசி போய் சேருது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் நிற்கிது நீர்த்தேக்கங்கள் சரியா இருக்கிறதுனால. மீதி எல்லா தேக்கங்களும் ரொம்ப பாழடைஞ்ச மாதிரி தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்மளோட நீர்த்தேக்கங்களை சரி செஞ்சோம் அப்படின்னா இங்கே விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. நீருக்கான தேவைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால நம்ம மற்றவங்கள்ட்ட கையேந்த தேவையில்ல. நம்மளுடைய நீர்நிலைகளை இதிலிருந்து சரியா பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் 5000 ஏரிக்கு 500 கோடி போதுமா அப்படிங்கிறது கூட எனக்கு ஒரு டவுட்டு தான். அதையும் தாண்டி இங்கே பள்ளி கல்லூரி துறைக்கு வந்து 44,042 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது பள்ளி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும் இல்லைங்க, கல்வி அப்படின்னாலே கண்டிப்பாக முக்கியம். ஆனால் இன்ன வரையும் அந்த கல்வித்துறையில் நிறைய குறைபாடுகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் வருஷ வருஷம் கோடி கணக்கில் நிதி ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆசிரியர்களுக்கு சம்பளமாக போகுது, அப்புறமேட்டுக்கு இன்னும் சில விஷயத்துல போகுது. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் அதே ஆசிரியர்கள் எனக்கு சம்பளம் பத்தல, ஊதிய உயர்வு கொடுக்கணும் அப்படின்ட்டு போராட்டம் பண்றவங்களும் இருக்கிறாங்க. அதே சமயம் இங்கே கட்டிடங்கள் சரியில்லை, இங்கே கழிப்பறைகள் சரியில்லை, ஏன் இல்லாம கூட இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு குற்றங்களும் இருக்க தான் செய்யுது. இங்க ஒவ்வொரு துறைக்கும் நிதி ஒதுக்குறதுல பிரச்சனை இல்லை, ஆனா அந்த நிதியை சரிவர செயல்படுத்துறாங்களா அப்படிங்கிறதுல தான் பிரச்சனையே இருக்கு. அப்படியே நீங்க சரிவர செயல்படுத்திருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் தமிழ்நாடு வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து கூட. இன்னும் இது மாதிரி பல விஷயங்கள் இங்க நிதி அமைச்சர் நம்மளுக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அது எல்லாமே நல்ல விஷயங்கள் இருக்கு. அதே சமயம் இலவசம், ஊக்கத்தொகை, உரிமை தொகை அப்படிங்கிற பேர்ல நிறைய விஷயங்களை அறிவிச்சு அது தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இன்னும் தமிழக மக்களை எவ்வளவு நாளைக்கு தான் அதாவது கையேந்திர நிலைமைக்கே வச்சிருப்பீங்க அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இந்த ஏதோ ஒரு இலவசம் இல்லை ஏதோ ஒரு உரிமை தொகையை நிறுத்தினா கூட யாரும் எந்த ஒரு இஷ்யூவும், அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக நடக்க போறதில்லை. ஆனால் அதை நீங்கள் வச்சு ஒரு சரியான முறையில் ஏதோ ஒரு தொழிற்சாலையோ ஏதோ ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒரு வேலை வாய்ப்போ உருவாக்கி இளைஞர்களுக்கு தந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா, நான் சொன்ன கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இல்லை இது தப்பு அப்படின்னு உங்களுக்கு தோணுனா கூட நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை நான் சொன்னதெல்லாம் சரி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்மளுடைய வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நன்றி, வணக்கம்.